அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் மூழ்கி மீண்டும் தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான அமானுஷ்ய சிவன் கோவிலை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா ஐந்து சுயம்பு லிங்கங்கள் வந்து காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப தூரத்தில் கூட கிடையாதுங்க, நம்ம ஊர்லேயே தான் இருக்குது இந்த கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த அமானுஷ்யத்தின் பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக பூமியாக கருதப்படக்கூடிய நம்முடைய இந்தியாவில் எத்தனையோ வகையான கோயில்கள் இருக்குங்க. ஒவ்வொரு கோயிலுமே அதிசயமோ ஆச்சரியமோ பொதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் உலகத்தினுடைய அற்புதமான புகழ்பெற்ற ஒரு கோயிலை பற்றி சுருக்கமாக இப்போ நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது குஜராத்தின் Bhavnagar மாவட்டத்தில் Koliyak அப்படின்ற கிராமத்தில் நிஷ்கலங்க் மகாதேவ் அப்படின்ற கோயில் அமைஞ்சிருக்குங்க. இது பாண்டவர்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் ஐந்து சுயம்பு லிங்கங்கள் இருக்கிறதா. இந்த ஐந்து சுயம்பு லிங்கத்திற்கும் ஒரு புராண கதைகளும் இருக்கு. அதாவது பாண்டவர்கள் தங்களுடைய உறவினர்களை போரில் கொன்றதால அவர்களுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு. இதனால கவலை கொண்ட பாண்டவர்கள் கிருஷ்ணரை சந்தித்து தங்களது பாவங்களை போக்க என்ன வழி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு கிருஷ்ணர் ஒரு கருப்பு கொடியையும் ஒரு கருப்பு பசுவையும் தந்து பாண்டவர்களை பின்பற்றும்படியும், கொடியும் பசுவும் வெள்ளையாக மாறும்போது உங்களுடைய பாவங்களும் நீங்கும், மன்னிப்பு கிடைத்ததும் சிவனை நினைத்து தவம் செய்யுங்க அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காரு. அதன்படியே பாண்டவர்கள் கொடியையும் பசுவையும் செல்லுமிடமெல்லாம் அழைத்து போயிருக்காங்க. கடைசி வரைக்கும் கொடி பசு இரண்டுமே நிறம் மாறவே இல்லை. கடைசியாக கோலியா கடற்கரைக்கு வந்ததுதான் அவை இரண்டும் வெள்ளை நிறத்திற்கு மாறியிருக்கு. அதன் பிறகு பாண்டவர்கள் சிவனை நினைத்து தியானமும் செய்திருக்காங்க. இதனால மனம் குளிர்ந்த சிவபெருமான் சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும் சிவலிங்கம் வடிவுல காட்சியளிக்க முடிவு செய்திருக்காரு. அந்த வகையில பாண்டவர்கள் தியானம் செய்யும் பொழுது ஒவ்வொரு சகோதரன் முன்பும் ஒவ்வொரு லிங்கம் தோன்றியிருக்கு. அப்படித்தான் இந்த ஐந்து சுயம்பு லிங்கம் தோன்றியிருக்கிறதா. இந்த கோவிலின் மூலவர் சிவனைத்தான் நிஷ்கலங்க் மகாதேவ் அப்படின்னு சொல்றாங்க. நிஷ்கலங்க் அப்படின்னா பரிசுத்தமான அப்படிங்கிறது பொருள். இந்த ஐந்து சிவலிங்கங்களும் ஒரு சதுர மேடையில அமைஞ்சிருக்குங்க. ஒவ்வொரு லிங்கத்திற்குமே ஒரு நந்தியும் இருக்கிறதா. இந்த கோயிலின் அற்புதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு அடியில அமைஞ்சிருக்கு. அதாவது கடலேயே புதைந்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். கட்டும்போதே இப்படி கடலுக்குள் கட்டினார்களா, அப்படி இல்லைன்னா இயற்கை மாற்றத்தினால் இப்படி நடந்ததா அப்படின்னு தெரியலங்க. இங்க கோவிலுக்கு செல்லக்கூடிய பாதை நள்ளிரவு முதல் மதியம் வரைக்கும் தண்ணீரில் மூழ்கி இருக்குமா. அப்போது கடல் நீர்மட்டம் கோவில் கொடிமரத்தின் உச்சி வரைக்கும் அடிக்கும். இந்த குறிப்பிட்ட நேரத்துல கோவிலின் இருபது அடி தூண் மட்டுமே தெரியும். மதிய நேரத்துல கோயிலுக்கு செல்ல வழி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மதியம் ஒரு மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் பக்தர்கள் நடந்தே கோவிலுக்கும் போகிறாங்க. மறுபடியும் இரவு பத்து மணிக்கு நீர்வரத்து அதிகரித்து கோயில் கடல் நீரில் மூழ்கும். பிறகு மறுநாள் மதியம் தோன்றும். கடலின் அலைகள் எவ்வளவு அடித்தாலும் கோயில் கொடியில பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறதே கிடையாதுங்க. அலைகள்ல மூழ்கடிக்கப்பட்டதும் கிடையாது, அடித்து செல்லப்படும் இல்லை, அடித்து செல்லவும் கிடையாதான். அலைகள் பெரிதாக அடிச்சாலும் பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்வார்களாம். அவ்வளவு ஏன், குஜராத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்தபோது கூட இந்த கோவிலுக்கு ஒரு பாதிப்பும் ஏற்பட்டது கிடையாதான். எத்தனையோ புயல்களை குஜராத் சந்தித்திருக்க போதும் கல்கொடி மரம் எந்த சேதாரமும் அடைஞ்சது கிடையாது. முன்னோர்களின் சாம்பலை இந்த நீரில் கரைத்தால் முக்தி அல்லது மோட்சத்தை அடைவாங்க அப்படிங்கிறது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் கோயிலுக்கு செல்ல கடல்ல வழி கிடைப்பது இன்று வரை உலக அதிசயமாக பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குஜராத்தினுடைய Bhavnagar அருகே கோலியாக்கில் நிஷ்கலங்க் மகாதேவ் கோயில் அமைஞ்சிருப்பது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். கடல்ல இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சதுர மேடையில ஐந்து தனித்துவமான சுயமாக வெளிப்பட்ட லிங்கங்களையும் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மிகவும் புனிதமான நாளாக கருதப்படக்கூடிய Bhadarvi அமாஸ் காலத்துல இந்த கோயில்ல பல பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் ஆசிர்வாதம் பெற வருவாங்களாம். இந்த கோயில் அதன் அழகிய சூழ்நிலைக்கு பெயர் பெற்றிருக்கு. இந்த கோயில் கடலுக்கு அருகில அமைஞ்சும் இருக்கிறது. அதனாலேயே நீங்க சுற்றுப்புறத்தின் அழகிய காட்சிகளையும் ரசிக்கலாம். பண்டிகைகள் அப்படி இல்லைன்னா சிறப்பு சந்தர்ப்பங்கள்ல நீங்க போனீங்க அப்படின்னா தனித்துவமான சடங்குகள் அப்படி இல்லைன்னா கொண்டாட்டங்களையும் நாம் கண்டுகளிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே அதே மாதிரி இதனுடைய வரலாறு அப்படிங்கிறதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா பலரையும் கொன்றதற்காக அவர்கள் குற்ற உணர்ச்சி அடைந்திருக்காங்க. இந்த குற்றத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்யுமாறு கிருஷ்ணர் அவர்களுக்கு அறிவுறுத்தியிருக்காரு. கிருஷ்ணரின் அறிவுரையை பின்பற்றி பாண்டவர்கள் பாவ்நகருக்கு அருகில் இருக்கக்கூடிய கோலியா கடற்கரையை அடைந்திருக்காங்க.
கடற்கரையில் அவர்கள் கடல்ல ஐந்து சிவலிங்கங்களை நிறுவி பிரார்த்தனை செய்திருக்காங்க அப்படின்னு மற்றொரு கதையும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐந்து திருத்தலங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தக்தேஸ்வர் கோவில், பலராம் அரண்மனை, நீலாம்பக் அரண்மனை, தலஜா, கோடியார் மதா கோவில், பிளாக்பக் தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுலா தலங்களும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது காலையில் ஐந்து மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் வாரத்தில் எந்த நாளில் வேணாலும் நாம் இந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நிஷ்லிங் மகாதேவ் கோவில் அப்படிங்கிறது வந்து மிக மிக சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுகிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சுவாமியை வந்து தரிசனம் செய்து போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவிலினுடைய தனிச்சிறப்பு அப்படிங்கிறது வந்து கடலில் மூழ்கி மீண்டும் வெளியில் தோன்றக்கூடியது அப்படிங்கிறது தாங்க இதனுடைய சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். இதை காண்பதற்காகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த கோவிலில் வந்து கூடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் வந்து மதியம் ஒரு மணிக்கு மேலே தான் தென்படும் அப்படிங்கிறதுனால மதியம் ஒரு மணிக்கு மேலே தான் பக்தர்களினுடைய வருகையும் வந்து அதிகரிக்க செய்கிறது. இதனாலே மக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவிலை காண்பதற்காக வெகு நேரமானாலும் காத்திருந்து பார்த்தீங்க அப்படின்னா தரிசனத்தை மேற்கொண்டு போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குஜராத்தினுடைய குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த அழகிய கோவில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தனித்துவமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நீரில் அடிக்கடி மூழ்கி வெளியில் தென்படுவது அப்படிங்கிறதுக்கான காரணம் இன்ற அளவுக்கு வரைக்கும் தெரியல. அது ஒரு மர்மமாகவே இருக்கிறது. மக்களால் அது ஒரு அதிசய நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடலினுடைய சீற்றம், கடல் அலைகளுடைய வேகம் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் சரிங்க, அது அந்த கோவிலுடைய கொடி கொடியில மட்டும் எந்த ஒரு பாதிப்பையும் இன்றளவும் ஏற்படுத்தியது கிடையாது. அது மட்டும் கிடையாது, ஒரு நாளும் புயலே அடித்தாலும் சரி அந்த கொடி வந்து அடித்து செல்லப்பட்டதும் கிடையாது. கோவிலும் இதுவரைக்கும் எவ்வித சேதமும் அடைந்தது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயிலாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் குஜராத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்தபோது கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு ஒரு பாதிப்பும் ஏற்பட்டது கிடையாதான். எத்தனையோ புயல்களை குஜராத் சந்தித்திருந்த போதும் கூட கல், கொடி, மரம் அப்படின்னு எந்த ஒரு சேதாரமும் இந்த கோவில் வந்து அடைந்தது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கடற்கரையில் வந்து முன்னோர்களினுடைய சாம்பலை வந்து நீரில் கரைச்சா அவர்களுக்கு வந்து முக்தி, அப்படி இல்லைன்னா மோட்சம் அடைவாங்க அப்படிங்கிறது பக்தர்களினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்கிறது. இந்த கோவிலில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் கோவிலுக்கு செல்ல கடலில் வந்து வழி கிடைப்பது அப்படிங்கிறது வந்து இன்று வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உலக அதிசயமாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான மர்மங்கள் நிறைந்த அதிசயங்கள் நிறைந்த பல கோவில்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவில் நிறைய இடங்கள்ல இன்றளவும் இருந்து கொண்டு தாங்க இருக்குது. ஆனால் இதனுடைய மர்மங்களும் இதனுடைய ஆச்சரியங்களும் இன்றளவும் அவிழ்க்க முடியாத ஒரு மர்மமாகவே இருக்கு இருந்து வந்துட்டுருக்கு அப்படிங்கிறது மேலும் ஒரு வியப்பூட்டும் ஒரு ஆச்சரியத்தையும் நமக்கு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.